அனைவருக்கும் வணக்கம். ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவி, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு தன்னுடைய திசையில் யோகத்தை தருவாரா, யோகத்தை தரமாட்டாரா, நல்ல பலன்களை தருவாரா, கெடு பலன்களை தருவாரா? அதை தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். இன்னைக்கு ராகுவை பற்றி கொஞ்சம் டெப்த்தாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம ராகுவை பற்றி பேசின வீடியோக்கள் அது ஒரு வகை, ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு ஒரு அமைப்பை பார்க்கலாம். சரி, வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து தினசரி ஒரு பயனுள்ள வீடியோக்களை போட்டுட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு எந்த மாதிரி பலன்களை தருவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? நம்மகிட்ட ஜாதகம் ஆன்லைனில் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஆயிரத்தி பத்து ரூபா கட்டணத்திலும், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு மூணாயிரத்தி முப்பது ரூபா கட்டணத்திலும் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துக்கலாம். நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியை முதன் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போது ஆறாம் இடத்துல ராகு. பொதுவாக ராகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாவ கிரகம், ஒரு இருள் கிரகம், ஷேடோ பிளானட்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இந்த ராகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாம் பாவத்தில் நிற்கிது. அந்த ஆறாம் பாவத்தில் நிற்கும் போது மட்டும் மூல நூல்களில் ஒரு பாவ கிரகங்கள் மூன்று ஆறு பத்து பதினொன்று இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இது ஒரு சில நிலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஆறு பதினொன்றுன்னு மருவி இருக்கு, ஓகேங்களா? இந்த இடத்துல இருந்தால் மட்டும் யோக பலன் கொடுத்துரும் அப்படின்லாம் நம்ம சர்வ நிச்சயமாக சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ இந்த ஆறாம் பாவத்தில் ராகு இருக்கிறார் அப்படின்னா பொதுவாக ஆறாம் பாவத்தில் கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம், அவமானம், வாடகை வருமானம், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வேலை, இந்த ஆறு விஷயமும் இருக்கு. அப்போது இந்த ஆறு விஷயமும் இருக்கக்கூடிய இந்த ஆறாம் பாவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ ராகு ஒரு இயற்கையிலேயே ஒரு பாவருடைய வீட்டில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபார் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தர் மிதுன லக்னம், நல்லா கவனிங்க, மிதுன லக்னம், இந்த லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய் பகவான். இந்த செவ்வாயுடைய வீட்டில் போய் ராகு அமர்ந்திருந்து, ஓகேங்களா, இந்த செவ்வாயுடைய வீட்டில் போய் ராகு அமர்ந்து செவ்வாய் வேற எந்த இடத்துல இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை, ஓகேங்களா? அப்போ ராகு ஆறாம் பாவத்தில் அமர்ந்து செவ்வாய் வந்து பலகீனமாக இருக்கும்போது நல்லா கவனிச்சுக்கோங்க, செவ்வாய் விருச்சிகத்தில் அமர்ந்து அங்க வந்து செவ்வாய் வந்து பலகீனமாக, ராகு விருச்சிகத்தில் அமர்ந்து செவ்வாய் பலகீனமாக இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த ராகு திசை நடக்கும்போது கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் இதெல்லாம் இருக்காது.
ஆனா அதே நேரத்துல எங்கேயாச்சும் இருந்து குருவின் பார்வை இந்த ராகுக்கு கிடைக்குதுன்னு வைங்க, சுக்கிரனுடைய இணைவு இங்க கிடைக்குதுன்னு வைங்க, ஏதாவது ஒரு வகையில வளர்பிறை சந்திரனுடைய அமைப்பு வந்து இந்த ராகுக்கு கிடைக்குதுன்னு வைங்க, அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு அங்கே தன்னை சுபராக மாற்றி அந்த இடத்தில் கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கை கொடுத்துருவார். கடன் சுப கடனை தருவார். எதிரி வந்து பாத்தீங்கன்னா சுப எதிரி எல்லாம் சொல்ல முடியாது, வழக்கு சுப வழக்கெல்லாம் சொல்ல முடியாது. அதில் கடன் மட்டும் வேணுமா சுபன் சுபருடைய கடன் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம், அவ்வளவுதான். தவிர இந்த இடத்துல ரா ஆறாம் இடத்துல எப்பவுமே ராகு பகவான் இருக்கும்போது அந்த வீடு பாவருடைய வீடாக இருக்கிற பட்சத்துல ராகு திசை கண்டிப்பாக கெடுதல்களை செய்யாது, நன்மையை செய்யும். அது ஒரு சுபருடைய வீடாக இருந்து அந்த கிரகத்துக்கு, அதாவது இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் ரிஷப லக்னம், ஆறாம் இடத்துலயே ராகு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன் துலாத்துல. அப்போ என்ன பண்றோம் பண்ணுவோம் அப்படின்னா இந்த சுக்கிரன் பலகீனம் அடையும் போது, இந்த சுக்கிரன் பலகீனம் அடையும் போது இங்க ராகு திசை மிகப்பெரிய அளவில் ராஜயோகங்களை தரும். சுக்கிரன் மாறா உச்சம் அடைஞ்சிட்டார்னா ஆறாம் பாவத்தினுடைய அளவுகளை அப்படியே அதிகப்படுத்தி கொடுப்பார் ராகு. இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான சப்ஜெக்ட் அப்படிங்கிறனாலதான் இது வந்து நம்ம ஒரு முன்னூத்தம்பது வீடியோக்கு அப்புறம் இந்த விஷயம் பேசுறோம். ஓகேங்களா? ரொம்ப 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 ஒரு அமைப்பு. சரி, இது வந்து சார் எப்படி நீங்க சொல்றீங்க அப்படிங்கிற ஒரு அமைப்புல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா என்னுடைய நண்பர் ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்துல ராகு இருந்துச்சு. நல்லா கவனிங்க, சிம்மத்துல ராகு இருந்துச்சு. இந்த ராகுக்கு வீடு கொடுத்த சூரியன், நல்லா கவனிங்க, இந்த ராகுக்கு வீடு கொடுத்த சூரியன் போய் எங்க இருக்கிறாரு? ஆஹ் இதுல இருக்கிறாரு, நம்மளுடைய மீன வீட்டுல இருக்கிறாரு. அப்ப மீன வீட்டுல அவர் இருக்கும்போது நட்பு வலு வலு வலிவோட இருப்பார், வலிமையோட இருப்பார். நான் சொன்னேன், சார் உங்களுக்கு அடுத்து ராகு தசை வருது, உங்க லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் அவரும் ரிஷப லக்னம் தான், நாலாம் அதிபதி, நாலாம் இடத்துக்கு சூரியன் எட்டாம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறாரு. ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் எட்டுல இருக்கு. அந்த வீட்டுல அவரு நட்பு வலிமையோட ஓரளவு நல்ல வலிமையோட இருக்கிறாரு. அப்போ ராகு வரும்போது பாத்தீங்க அப்படின்னா இந்த ராகு நாலாம் இடத்துல இருக்கும்போது முதலில் உங்கள் தாயையோ அல்லது உங்களுடைய தாய் வழி உறவுகளையோ கட்டாயம் கெடுக்கும். உங்களுடைய வீடு, மனை, வாகனம் இதை பற்றிய ஒரு பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னு சொன்ன ராகு வருவதற்கு முன்னாடியே அந்த பலன் நடந்துச்சு. சரி, இது வந்து நம்ம இந்த இங்கே இருந்து தான் நம்ம இதை இதை வந்து எடுத்தோம். சரிங்களா? அது இல்லாமல் நமக்கு முன்னாடி வாழ்ந்த ஜோதிடர்கள் எல்லாமே இதை பற்றி பேசியிருக்காங்க. என்னுடைய குருநாதர் கூட இதை பற்றி நிறைய பேசியிருக்கிறார். அப்போ ராகு ஆறாம் இடத்தில் இருக்கும்போது நல்லா கவனிங்க, ராகு ஆறாம் இடத்தில் இருக்கும்போது இதை வேணுமா பன்னெண்டு லக்னங்களுக்குமே நம்ம சொல்லிடுவோமா? ஓகே, பார்ப்போம். முதல்ல இடத்துக்கு கொடுக்கக்கூடிய லக்னம் மேச லக்னம். மேச லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல கன்னில புதன், புதனுடைய வீட்டுல ராகு இருப்பாரு. இந்த வீட்டுல ராகு இருப்பது குற்றம் இல்லை. ஆனா இந்த ராகுக்கு வீடு கொடுத்த புதன் ஆட்சியோ உச்சமோ அடையும் போது இங்க பாதிப்பை தரும்.
ராகு திசையில கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு சார்ந்த பிரச்சனை, கணவன் மனைவி இடையில பிரச்சனை, இதெல்லாம் கட்டாயம் வந்து கொடுத்துரும். என்னடா ராகுக்கு வீடு கொடுத்த புதன் உச்சம் அடைஞ்சிருக்கா, ஆனா நமக்கு பலன் வேற மாதிரி நடக்குதுன்னா கட்டாயம் இந்த ராகு திசையில முதல் பாதியில நீங்க இதை சந்திச்சு ரெண்டாம் பாதியில கண்டிப்பா உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். வச்சுக்கோங்க. ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல வந்து நம்மளுடைய ராகு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. நம்மளுடைய துலாம் வீட்டுல, இந்த துலாம் வீட்டுல ராகு இருக்கும்போது பாத்தீங்கன்னா துலாம் வீட்டுக்கு உடைய அதிபதியான கிரகம் சுக்கிரன் ரிஷபத்துல ஆட்சி பெற்றாலோ, அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளுடைய மீனத்துல வந்து உச்சம் பெற்றாலோ, அந்த லக்னத்துக்கு நாலாம் இடம் சொல்லக்கூடிய சிம்மத்துல திக்பலம் வலுவு பெற்றாலோ, இங்க ஆறாம் இடத்தின் பலனை ஆஹ் வந்து ராகு வந்து வேற மாதிரி செய்வார். அதாவது நெகட்டிவா செய்வார். கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் அதிகமா வந்து கொடுத்துருவார். ஓகேங்களா? அதற்கு மாறாக இங்க சுக்கிரன் கெட்டார் அப்படின்னா லக்னமும் சேர்த்து கெடும். இங்க ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம் இருக்கு. எப்படியா அப்படியா அந்த இந்த விருச்சிக லக்கணத்துக்கும் ரிஷப லக்கணத்துக்கும் இந்த ஆறாம் இடத்தோடைய தொடர்பு ரொம்ப ரொம்ப இது. அப்போதான் அவர் வந்து ரிஷபத்துக்கு மறைஞ்சிருக்கிறாரா துலாத்துக்கு மறைஞ்சிருக்கிறாரான்னு பார்த்து நம்ம ஒரு முடிவு பண்ணோம். ஆக ரிஷப லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல துலாத்துல ராகு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த வீட்டினுடைய அதிபதி அந்த வீட்டுக்கு மறைந்து வலுப்பெறுவது கொஞ்சம் பரவாயில்லை, வலுப்பெறுவதே சரியில்லை, கொஞ்சம் பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பை நீங்க வந்து நிச்சயமா எடுத்துக்கணும். சரி, மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு ஆறாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக வீடு. இந்த விருச்சிக வீட்டுல ராகு இருந்து திசையை நடத்தும் போது அங்க செவ்வாய் மாதிரியே செயல்படுவார். செவ்வாய் அங்க எங்கேயாவது வலு அடைஞ்சிட்டார் அப்படின்னா ராகு திசை பேயாட்டம் ஆடும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஹாஃப் நம்ம சொல்றது எல்லாமே ஃபர்ஸ்ட் ஹாஃப் பேயாட்டம் ஆடும். செகண்ட் ஹாஃப் அது பதினோராம் இடத்தினுடைய அதிபதியும் கூட இல்லையா, அதற்கான பலனையும் கொஞ்சம் செய்யும். ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃப் அவர் கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள் ரொம்ப க ரொம்ப ஒரு கடினமான ஒரு கஷ்டமாகவும் இருக்கும். இதையும் நீங்க மனசுல வச்சுக்கணும். ஓகே. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கடக லக்னம். கடக லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல குருவுடைய வீட்டுல இருப்பாரு, நம்மளுடைய தனுசு வீட்டுல. இந்த வீட்டுல ராகு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அது கோதண்ட ராகு. ஆனால் நல்லா கவனிச்சுங்க, என் வீட்டுல என்னுடைய ரிலேஷன் ஒருத்தங்க, என்னுடைய சகோதர உறவுக்கு உள்ள ஒருத்தங்க கடக லக்னம், ஆறாவது இடத்துல ராகு இருக்கு. அந்த ராகுக்கு வீடு கொடுத்த ஆஹ் நம்மளுடைய குரு வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துல திக்பலம் பெற்று உச்சம். ராகு திசை ஃபர்ஸ்ட் ஹாஃப் பேயாட்டம் ஆடி விட்டுருச்சு. ஒண்ணுமே இல்லை, வாழ்க்கை ஒரு புயல் அடிச்சு கொஞ்ச மாதிரி போச்சு. அந்த சகோதர உறவுடைய வாழ்க்கை ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. அப்போ இந்த இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப நுணுக்கமான ஒரு விஷயம். அப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப ஒண்ணுமே ஒண்ணுமே இல்லாம போச்சு. ஏங்க, ஒரு ஒரு பெண்ணுக்கு மிக மிக முக்கியமான ஒரு உறவு வீட்டுக்கார். வீட்டுக்காரே வேற ஒரு திருமணம் செஞ்சுட்டு போயிட்டார், அவ்வளவுதான். அந்த பெண்ணுக்கும் வீட்டுக்காருக்கும் எதுவுமே இல்லை. இப்ப அந்த பெண்ணு தன்னந்தனியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அப்ப கடகத்துல ராகு இருக்கும்போது அந்த ராகுக்கு வீடு கொடுத்த குரு வந்து உச்சம் பெற்று திக்பலம் பெற்றதுனால ராகு திசை கோர்ட்டு வழக்கு இருக்கு. இப்ப கேஸ் நடந்துட்டு இருக்கு பொண்ணுக்கு, தன்னுடைய சகோதரிக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு திசை நடக்குது. இப்ப கோர்ட்டு வழக்குல தான் அந்த பொண்ணு வந்து உள்ள அதாவது வழக்கு நின்றுட்டு இருக்குது. வழக்கு இந்த பெண்ணுக்கு எகென்ஸ்டா தீர்ப்பாகும் போல அந்த அமைப்புல இப்போ போயிட்டு இருக்குது. ஓகே, அதன் பிறகு சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சனியோடைய வீட்டுல இருப்பார். நல்லா கவனிங்க, சனியோடைய வீட்டுல இருக்கும்போது சனி ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அடையக்கூடாது, திக்பலம் எல்லாம் பெறக்கூடாது. எங்கேயாவது ஒரு இடத்துல போய் மறைஞ்சு நீச்சம் பெற்று இந்த ஆறாம் வீட்டுக்கு மட்டும்தான் ராகுக்கு எதுக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி பெறணும், உச்சம் பெறணும், மூல திரிகோணத்துல இருக்கணும், திக்பலம் பெறணும். நம்மளே பல வீடியோக்களை பேசியிருப்போம். ஆனா ஆறாம் இடத்து ராகு அப்படின்னு வரும்போது இந்த இடத்துல பலன் முற்றிலும் மாறுபடும். ஓகேங்களா? அப்ப ஆறாம் இடத்துல அந்த இடத்துல சனி பகவான் வந்து வலிமை பெறும்போது இங்க ராகு திசை வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஒரு பாதிப்பை, அதாவது எப்படின்னா ராகு திசை நடக்கும்போது, அதாவது இப்போ இப்போ நம்ம எடுத்துக்கிட்டக்கூடிய லக்னம் சிம்ம லக்னம். இந்த சிம்ம லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் என்ன? என்ன எந்த கிரகம்? சனி. இந்த சனி ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் பெற்று இருந்தால் அதற்கு ஒரு பலன், திக்பலம் பெற்றிருந்தால் அதற்கு ஒரு பலன், நீச்சமா இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு பலன். பொதுவா இங்க ராகு ஆறாம் வீட்டுல இருக்கும்போது சுபகிரகத்தினுடைய வீட்டுல இருந்து அந்த சுபகிரகம் ஆட்சி உச்சம் அடையும் போதுதான் பேயாட்டம் ஆடுறாரு. பாவகிரகம் ஆட்சி உச்சம் அடையும் போது அவர் அந்த மாதிரி செய்யறது இல்லை. அதற்காகத்தான் அந்த வீடியோவை நம்ம போடுறது. ஓகேங்களா? அப்போ சிம்ம லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறாவது இடத்துல வந்து ராகு இருந்து சனி வலிமை பெறும் போது அதற்கு தகுந்த மாதிரி அவருடைய ஃபர்ஸ்ட் ஆஃப், ஏன்னா அதற்கு இன்னொரு ஆதிபத்தியம் ஏழாம் இடமும் இருக்கு இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து ஒரு மாதிரியான பலன்கள் தான் இங்க கண்டிப்பா வந்து கொடுக்குறாரு. செகண்ட் ஆஃப் யோகத்தை கொடுத்துறாரு. சரிங்களா? சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி மறுபடியும் சனியுடைய வீடு. நம்ம மகரத்துக்கு என்ன சொன்னோமோ அதையே இங்கே வச்சுக்கோங்க. இங்கே எந்த இடத்துலையும் குருவின் பார்வை, சுக்கிரனுடைய இணைவு இதெல்லாம் வரவே கூடாது. ஒருவேளை நீங்க கேட்கலாம், சனி பார்க்கலாமா சார்? அதுவும் கூடாது. செவ்வாய் பார்க்கலாமா? பார்க்கவே கூடாது. இயல்பா இருந்துட்டணும். இப்போ ரா ராகு கும்பத்துல இருக்கிறார், அவருக்கு வீடு கொடுத்த சனி வந்து பாத்தீங்கன்னா அந்த லக்னத்துக்கு வேற எங்கேயாவது, இப்ப கும்பத்துக்கு எட்டாம் இடமான கன்னியில இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, லக்னத்துல இருக்கும்போது அந்த ராகு திசை ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்ல யோகத்தை கொடுக்குது. செகண்ட் ஹாஃப் தான் ஆறாம் பாவம் வந்து இன்னொரு பாவம் வந்துடுது இல்லைங்களா, ஐந்தாம் பாவம் வந்துடுது இல்லைங்களா? அப்ப அதற்கான பலனையும் சேர்த்து கொடுத்துருது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் துலாம் லக்னம். இந்த துலாம் லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதியா வரக்கூடிய வீடு குருவுடைய வீடு. எந்த காரணத்தை கொண்டு ராகு மீனத்தில் இருக்கும்போது ராகுக்கு வீடு கொடுத்த குரு வந்து வலிமை பெறுவது கூடாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு துலாம் லக்னம், ஒரு பொண்ணு ஆறாம் இடத்துல ராகு, அங்கேயே குரு, கடைசி வரைக்கும் கல்யாணம் ஆகலை, இது வரைக்கும் கல்யாணம் ஆகலை, நாற்பத்தொம்போது வயசாயிடுச்சு, கல்யாணம் ஆகலை. அங்க ஒரு ராகுங்கிறது ஒரு பெரிய அமைப்பை வந்து அங்க கொடுக்கல. ராகு போக காரகன் அப்படி இப்படிலாம் என்னென்னமோ சொல்றோம், ஒன்றும் பண்ணல.
ஓகேங்களா? அந்த குருவின் நினைவில் இருக்கும்போது இந்த ஆறாம் இடத்துல ஒரு சுபரோட இருக்கக்கூடாது. அதுதான் இந்த வீடியோவுடைய கான்செப்ட். ஓகேங்களா? அப்போ அந்த வீட்டில் இருக்கும்போது அங்கே நல்ல பலனை தராது, கெட்டு போகணும் அந்த குரு. அப்போ கெடும்போது அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல பலன்கள் கண்டிப்பாக தருது. சரி, விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் மேசம். அப்போ மேசத்துல ராகு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ராகுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் அந்த இடத்துல இல்லாம விருச்சிகத்துல வலிமை பெற்றோ அல்லது மற்ற ஏதாவது ஒரு இடத்துல வலிமை பெற்று இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல முதல் ஆஃப்ல ஒரு பெரிய கஷ்டத்தை தராம கொஞ்சம் யோகத்தை தராரு. அவருக்கு ஆல்ரெடி அது பிடிச்ச இடம் அப்படிங்கிறனால அந்த இடத்துல ஓரளவுக்கு நல்ல யோக பலன்களை கண்டிப்பாக தராரு. தனுசு தனுசுக்கு ஆறாம் இடமான ரிஷபத்துல இருக்கும்போது சுக்கிரன் ஆட்சி உச்ச மூலத்திரியோணம் திக்பலம் அடைஞ்சா அங்க ராகு திசை வந்து பிரச்சனைக்குரிய திசையாயிடுச்சு. என்னுடைய வீட்லயே என்னுடைய ஆஹ் இப்போ அந்த ஒரு பொண்ணை சொல்லி அந்த பொண்ணுடைய கணவர் விட்டுட்டு போயிட்டாருன்னு சொன்ன பாருங்க, அவருக்கு ரிஷபத்துல ராகு, அவர் ராகுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அவருடைய ஜாதகத்துல நீசம் அடைஞ்சிருக்கு. ராகு திசை நடக்குது, டாப்ல இருக்கிற இருப்போம் டாப்ல இருக்கிற இன்னொரு பொண்ணை திருமணம் செஞ்சு அது ரெண்டு குழந்தை ரெண்டு குழந்தையாகி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு இடத்துல இடம்லாம் வாங்கி போட்டு நல்ல ஒரு சேமமா வசதியான ஒரு வாய்ப்புல இருக்கிறார். இந்த தனுசு லக்னத்துக்கு ரிஷபத்துல ராகு இருந்து ராகுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் நீச்சம் அடையும் போது, ஓகேங்களா? சரி, அதன் பிறகு ஆனா அந்த மனைவிக்கான விஷயத்துல பிரச்சனை கொடுக்குது, அதுவும் நம்ம பார்க்கணும். சரி, ஓகே, அதுக்கு அப்புறம் பார்த்துக்குவோம். இந்த வீடியோடைய கான்செப்ட் ஆறாம் வீடு ராகு மட்டும்தான். மகர லக்னம். மகர லக்னத்துக்கு ஆறாம் இடமான மிதுனத்துல வந்து ராகு இருக்கும்போது வந்து எந்த காரணம் கொண்டு புதன் வந்து ராகு அதாவது ஆட்சி உச்சம் அடைஞ்சிக்கும் போது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த அவர் வந்து அந்த சுக்கிரனுடைய வீட்டுகளையும் குருவுடைய வீடுகளையும் இருக்கும்போது கொடுக்குற பாதிப்பை விட சற்று குறைவாக தான் அந்த வீட்டுல பாதிப்பு தருவார். ஓகேங்களா? அப்போ புதன் தனித்து இருக்கும்போது இருக்கக்கூடிய பலன்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசப்படும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இந்த இடத்துலையும் புதன் வலிமை பெறக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அதன் பிறகு கும்பலக்கணம். கும்பலக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி அமாவாசை சந்திரனாகி அங்க ராகு இருந்து அமாவாசை சந்திரனாகி ராகு வந்து சனியோடையோ இல்லை செவ்வாயோடையோ எங்கேயோ வசமா சிக்கி தேய்பிறையில இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த வீடுகள்ல இருக்கிற ஆறாம் அதிபதியின் ராகு ஆறா ஆறாம் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவின் திசையில முதல் ஆஃப் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா யோக பலன்களை கண்டிப்பாக தரும். ஆறாம் வீடு ராகு மட்டும்தான் சார், மற்ற வீடுகளுக்கு இருக்கக்கூடிய ராகுக்கு இந்த பாயிண்ட் பொருந்தலை. நீங்க என்ன சார் ராகுனா ஒரே கிரகம் தானே அப்படின்னு, இதுதான் சார் அனுபவம். இதே மாதிரி எட்டாம் இடத்துக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு, பதினோராம் இடத்துலையும் மூணு ஆறு மூணு ஆறு ப பத்து பதினொன்று இந்த நாலு வீடுக்குமே ஒரு ஃபார்முலா வந்து வச்சிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது எட்டாம் இடத்துலதான் ராகு இருந்தா கெடுப்பாருன்னே வந்து வருதே. ஓகே, அதை விட்டுருங்க. இப்ப அங்க அமாவாசை சந்திரனா இருக்கும்போது பாத்தீங்கன்னா நல்ல பலன்களை தருது. அங்க வந்து அவர் உச்சம் பெற்று இருக்கும்போது பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஜாதகம் பார்த்தேன், பதினோராம் இடத்துல அதாவது ராகுக்கு ராகு கடகத்துல ராகுக்கு வீடு கொடுத்த நம்மளுடைய சந்திரன் வந்து உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. ஆனா ராகு திசையில அவருக்கு நிறைய பிரச்சனைகளை அவர் ஃபேஸ் பண்ணுனேன்னு அவரே என்கிட்ட சொன்னார். அப்ப காரணம் என்ன, அங்க கும்பலக்கணம் ஆறாம் இடத்துல கடகத்துல இருக்கிறனால அந்த சந்திரன் வலிமை பெற்றிருக்கனால இந்த பாயிண்ட் எல்லாம் நம்ம சேகரிச்சு இந்த விஷயத்தை வந்து சொல்றோம்.
ஓகே, ஆக்சுவலி அவருக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். அவர் ஜாதகத்தில் அவர் கேட்ட கேள்வியினுடைய வெளிப்பாடு தான் இந்த வீடியோ. கடைசி கடைசியாக மீன லக்னம். மீன லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல சிம்மத்தில் அந்த ராகு இருக்கும்போது, மீன லக்னம் ஆறாம் இடமான சிம்மத்தில் ராகு இருக்கும்போது அந்த ராகுக்கு வீடு கொடுத்த கிரகமான சூரியன் வந்து அந்த வீட்டுக்கு எட்டுல மறைஞ்சு, ஓகேங்களா, அல்லது நீச்சம் அடைஞ்சு வேற ஏதாவது ஒரு வகையில பலகீனப்பட்டிருக்கும் போது இங்க இருக்கக்கூடிய ராகு திசை கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் ஆஃப் யோகத்தை கண்டிப்பாக செய்யுது அப்படிங்கிறது நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். மற்ற எல்லா வீடியோக்களுமே ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அடையணும்னு சொல்லியிருக்கான். ஆனால் ஆறாம் இடம் மட்டும் அதற்கு விதி விலக்கான பாவம் அப்படிங்கிறதுனால தான் இதற்கு ஒரு தனி வீடியோ போட்டிருக்கோம். நண்பர்களே, வீடியோவை ஃபர்ஸ்ட்லேருந்து பாருங்க, ஓகேங்களா. பொதுவாக நம்ம என்ன சொல்ல வரோம்னா, சொல்ல வர கான்செப்டை தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அப்படின்னா தான் அது உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் பொருத்தி பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா அழகாக புரியும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் கண்டுகளித்த உங்களுடைய அத்தனை கண்களுக்கும் என் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.